இந்திந்த நடிகருக்கெல்லாம் கொக்கைன் பழக்கம் உண்டு. போட்டுடைத்த சுசித்ரா. மனைவியுடன் சிக்கும் பிரபல நடிகர் யார் தெரியுமா? தமிழ் திரையுலகத்தையே உச்சக்கட்ட அதிர்ச்சியில் தள்ளி இருக்கின்றது நடிகர் ஸ்ரீகாந்தின் கைது. திரை பிரபலங்கள் பார்ட்டிகளில் பங்கேற்பது வழக்கம். ஆனால் அதில் கொக்கைன் போன்ற தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதாக பலரும் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்தார்கள். இப்போது இந்த கைது அதை உறுதி செய்திருக்கிறது. முக்கியமாக பல நடிகர் நடிகைகள் இதில் சிக்கலாம் என்றும் தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த விவகாரத்தில் பிரபல இயக்குனர் விஷ்ணுவர்தன் சகோதரரும் நடிகருமான கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்துடன் சேர்ந்து கொக்கைன் பயன்படுத்தியதாக பிரதீப் கூறியதாக தெரிகிறது. எனவே அவருக்கு காவல்துறையினர் விசாரணைக்கு வரும்படி சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணாவோ விசாரணைக்கு வரவில்லை. அவர் தலைமறைவாகிவிட்டார் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் பின்னணி பாடகி சுசித்ரா பல தகவல்களை இந்த விவகாரம் குறித்து பகிர்ந்துள்ளார். அதில் திரைத்துறையை பொறுத்தவரை போதைப் பொருட்களை பயன்படுத்தும் எவரும் இரத்த பரிசோதனை செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். ஷாருக்கானின் மகனுக்கு கூட இரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதா என்பது தெரியவில்லை. மும்பை போன்ற இடங்களிலிருந்து சில கௌரவ வேடங்கள், ஐட்டம் பாடல்களுக்கு நடிக்க வரும் நடிகர்கள் போதைப் பொருள் கலாச்சாரத்தை தமிழ் திரைத்துறைக்குள் புகுத்திவிட்டனர். மும்பையிலெல்லாம் காலையில் பல் விளக்குவது போல நாங்கள் இதை பயன்படுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் இந்த கலாச்சாரத்தை திரைத்துறைக்குள் புகுத்திவிட்டனர். இதையெல்லாம் நான் ஆதாரங்கள் இல்லாமல் பேசுவதில்லை. நான் ஊடகத்துறையில் பணியாற்றிய போது இது குறித்து செய்திகள் வரும். ஆனால் இதையெல்லாம் வெளியிட முடியாத சூழல் இருக்கும். ஆனால் இப்போதெல்லாம் யூடியூப், சமூக வலைதளங்கள் இருப்பதால் ஸ்ரீகாந்த் செய்திகள் வேகமாக பரவுகின்றன. ஸ்ரீகாந்த் செய்தியை பல தொலைக்காட்சிகள் பரிதாப மியூசிக்குடன் இணைத்து செய்தியாக வெளியிடுகின்றனர். திரைத்துறையில் இருக்கும் அனைவரையும் இதுபோல் நாம் குற்றம் சாட்டிவிட முடியுமா என்று கேட்டால் அனைவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்றுதான் நம்மால் கூற முடியும். எனக்கும் கொக்கைன் பயன்படுத்துவதற்கு அருகில் வரை வாய்ப்புகள் வந்தது. ஆனால் நான் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். கலப்பட கொக்கைன் 1 கிராம் 12,000த்திற்கும் ஒரிஜினல் கொக்கைன் 65,000 வரை விற்பனையாகிறது. சென்னையில் உள்ள அனைத்து மதுபான விடுதிகள், பப்புகளில் இது சாதாரணமாக நடக்கின்றது. சென்னையில் இருக்கும் மதுபான விடுதிகளில் கழிவறைக்கு சென்று பலரும் போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றனர். 1 கிராம் கொக்கைன் பயன்படுத்த ஒரு 30 வினாடிகள் போதும். கங்குவா படத்தில் கூட ஒரு காட்சியில் சூர்யா அதை சித்தரித்திருப்பார். அந்த காலத்தில் இருந்த நடிகைகள் குடிப்பழக்கத்தில் இருந்த தங்களது கணவர்களை மீட்டெடுத்ததை பார்த்திருப்போம். ஆனால் இந்த காலத்தில் நடிகர்கள் மனைவிகளே ஊற்றிக் கொடுப்பதும் பார்ட்டிகளில் கலந்து கொள்வதும் வெள்ளித்தட்டுக்களில் போதைப் பொருட்களை வைத்து கோலம் வரைந்து கொண்டு வருவது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். நீங்கள் கூகுளில் சென்று கொக்கைன் பயன்படுத்துவதன் பக்க விளைவுகளை தேடி பாருங்கள். அந்த பக்க விளைவுகளுடன் எந்த நடிகர்களின் தோற்றம் ஒத்துப் போகிறதோ அவர்கள் எல்லோருமே கொக்கைன் பயன்படுத்துகிறார்கள். இதுவரைதான் என்னால் சொல்ல முடியும். இதற்கு மேல் அவர்களின் பெயர்களை எல்லாம் என்னால் சொல்ல முடியாது என்று சுசித்ரா தெரிவித்துள்ளார்.
உங்கள் dinaseval.